அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனில் நடக்கக்கூடிய 4 முனிசிபாலிட்டிக்கும் 13 வல்லரசுகளுக்கும் இடையே நடக்கக்கூடிய யுத்தம் 577வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 577வது நாளில் ஒரு பயங்கரமான திட்டத்தை இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், 60,000 இஸ்ரேலிய இராணுவத்தோடு 20 பில்லியன் சைக்கிள்ஸ், அதாவது இஸ்ரேலிய இராணுவம் அல்ல இராணுவ நாணயம் அல்லது 15 பில்லியன் டாலரோடு காசாவை ஒரு முழு அளவில் ஆக்கிரமிப்பு நடத்தப் போகிறோம் என்று ஒரு திட்டத்தை அவர்கள் அறிவித்து விட்டார்களாம். இந்த திட்டத்தை பேசிக்கொண்டிருக்கும் போதே இயால் ஜமீர் என்ற அந்த சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் என்ன சொல்லுகிறார் என்றால், இது முடியாது. ஒரு 7-8 பத்திரிகைக்கு அறிக்கை கொடுத்துட்டாரு. ஒரு முழு ரகசிய அறிக்கையை இஸ்ரேலுடைய கேபினெட்டில் கொடுத்துருக்கிறாரு. கேபினெட்ல இருந்து யார் லீக் பண்ணான்னு தெரியாது. அது இப்பொழுது ஊடகங்களில் கிடைக்கிறது. அந்த அறிக்கை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஹமாஸ் புதிதாக ஆட்களை சேர்த்திருக்கிறார்கள், இதை நாம் அறிவோம். எதை நாம் அறியவில்லை என்று சொன்னால், அவர்கள் புதிதாக ஆம்புஷ்களை, திடீர் தாக்குதல்களுக்கு நிறைய இடத்தை லொக்கேட் பண்ணியிருக்காங்க. ரஃபா இதுக்கு மிகப்பெரியதொரு எடுத்துக்காட்டு. ரஃபாவை நாம் பிடித்து விட்டோம் என்று நாம் அறிவித்து மகிழ்ந்திருந்த நேரத்தில் திடீரென ஆம்புஷ்களை தொடங்கினார்கள். இன்று நாம் 180க்கு மேற்பட்ட இராணுவத்தினர் இறந்திருக்கிறார்கள், 150க்கு மேற்பட்டவர்கள் காயம்பட்டு இருக்கிறார்கள், மீதி உள்ளவர்கள் அசிங்கமான நிலையில் ஓடி இருக்கிறார்கள். நாம் அவர்களை, ரஃபாவில் இருந்தவர்களை ஒரு ஆறுதலுக்காக ஹெப்ரானுக்கு மாற்றியிருக்கிறோம். இந்த உண்மை எதை காட்டுகிறது என்று சொன்னால், ஹமாஸு தங்களுடைய டாக்டிஸை மாற்றிருக்காங்க. புது ரிக்ரூட்மெண்ட்டை கொண்டு வந்தது மட்டுமில்லை, புதுசாக ஆம்புஷுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு வாரமாக இந்த திட்டம், முழு அளவில் காசாவை நாங்கள் ஆக்கிரமிக்கப் போகிறோம் என்ற திட்டம் ஒரு வாரமாக பேசப்பட்டு வருகிறது. இதற்குள்ளால் நிறைய ஆம்புஷ்களை ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள் என்பதை நேற்று கான்யூனிஸில் நடந்த ஆம்புஷ்கள் நாம் எதிர்பார்க்காத அளவில் நாம் 230 பேர் காயம்பட்டும் இறந்தும் இருக்கிறார்கள் ஒரே நாளில். இன்னொன்று, நாம் நிறைய பேர் நிறைய காயம்பட்டவர்களையும் குத்துயிரும் கொலை உயிருமாக கிடந்தவர்களையும் மீட்க முடியவில்லை. இதெல்லாம் யார் சொல்றா? இயாஸ் சமீர் என்பவர் கேபினட் மீட்டிங்கில் இந்த அறிக்கையை தாக்கல் செய்கிறார். இன்றைக்கு இஸ்ரேலிய ஊடகங்களில் உள்ளவை வந்து ரெக்ரூட்மெண்ட்டை மட்டும் சொல்லுது, ஆம்புஷுகள் ஏற்பாடு பண்ணதை சொல்லலை. இயாஸ் சமீர் தன்னுடைய அறிக்கையில் முடிவில் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நாம் அப்படி காசாவுக்குள்ளால் போவதற்கு உள்ளாலேயே அங்கு உள்ள கேப்டிவ்ஸ் எல்லாம் இறந்து போய் இருப்பார்கள் என்பதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தியாக இருக்கும். 577 நாட்களாக, இது நாம் நமது கமெண்ட், 577 நாட்களாக 4 முனிசிபாலிட்டியை பல நூறு தடவை ஒரு அங்குலம் விடாமல் குண்டு போட்டு 45 அமெரிக்க விசேஷமான ஜெட்டுகளை வைத்து குண்டு போட்டும் நீ ஜெயிக்க முடியவில்லை, இன்னும் ஜெயிக்க முடியாது. அது அந்த அறிக்கையில மத்திய பகுதியில் அவர் சொல்லியிருக்கிறார். காசாவில் உள்ள நமது எக்ஸ்பீரியன்ஸு இந்த ஃபுல் ஸ்கேல் ஆக்கிரமிப்பு நடக்காது, முழு ஆக்கிரமிப்பு நடக்காது, அதை அச்சீவ் பண்ண முடியாது. யார் சொல்ல களத்தில் யார் நின்று இந்த போரையெல்லாம் நிர்வகிக்க வேண்டுமோ, போராளிகளை கொண்டு போர் செய்யுங்கள் என்று சொல்ல வேண்டுமோ அவர் சொல்கிறார். அடுத்தால அவர் என்ன சொல்லாரு, உங்க திட்டத்தில் 60,000 பேரை சொல்லியிருக்கீங்க, 60,000 பேர் நம்மகிட்ட இல்லை. நேயர்களே, இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிக்கணும். 3,60,000 பேர் எங்களிடம் இருக்கிறார்கள் என்றுதான் சண்டமாருதம் செய்து பெரிய போர்க்குடங்களை, போர் முரசுகளை ஆர்த்து இவர்கள் தொடக்கத்தில் 577 நாட்களுக்கு முன்னால் war is declared against Hamas. அவனுக்கு கீழே இருக்க 4 முனிசிபாலிட்டி தான், ஆனால் அதை ஒரு பெரிய நாடு, பெரிய வல்லரசு என்பது போல் பாவித்து ஒரு அறிக்கையை விட்டார். ஆனால் இப்பொழுது 577 நாட்களுக்கு பிறகு ஆட்கள் இல்லை, 60,000 பேர் தேரவே மாட்டான்னு சொன்னா என்ன ஆச்சு 3 லட்சம் பேர்? அப்போ இவர்கள் கொடுத்து கொண்டு இருக்கின்ற தகவல்கள் எல்லாம் பொய். ஓரளவுக்கு சற்று முன்ன பின்ன இருக்கலாம், நமது கணிப்பு சரியாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. சில நேயர்கள் கேட்பது போல நம்ம கணக்குப்படி எத்தனை பேர் இறந்திருப்பாங்கிற கணக்கை பார்க்கக்கூடிய நேரம் வந்திருக்கிறது போல தெரிகிறது. இப்போ உனக்கு 60,000 பேர் தேர மாட்டான்னா ஹமாஸில் எத்தனை பேருடா இருந்தான்? 1 லட்சம் பேருக்கிட்ட இருந்தான். நாங்கள் 60,000 குறைச்சிட்டோம்னு சொன்னேன். இப்போ 30,000 பேரை நீ சொல்லக்கூடியதை வச்சு தான் சொல்கிற, 30,000 பேரை அவர்கள் ரிக்ரூட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னேன். ஆனால் இந்த கைதிகளை விடக்கூடிய 42 நாட்களில் அவர்கள் ரிக்ரூட் பண்ணது ஏறத்தாழ 70,000-இலிருந்து 1 லட்சம் வரைக்கும் என்ற தகவலை நாம் சொல்லியிருக்கிறோம். ஆக உன்னுடைய இந்த 60,000 பேர் போய் அங்கே கொத்து கொத்தா சாவலாம். இப்போ ஒவ்வொரு ஆம்புஷ்லையும் 25-30 பேர் தான் சாவுறான். ஒரு 3 வாகனத்தை அடித்தா ஒரு 4-5 ஒரு 40 பேர் 50 பேர் காயமடைகிறான். ஆனால் நீ கொத்து கொத்தா போனா அது 5,000 10,000 ஒவ்வொரு ஆம்புஷ்லையும் சாவலாம். அது அந்த அறிக்கையில அவர் முக்கியமாக கோடிட்டு காட்டுவது புது ஆம்புஷ்களை அவர்கள் தயார் செய்து இருக்கிறார்கள். நமக்கு எல்லாமே புதுசாக தெரியுது. டனல்ஸ் எங்கே இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியல. நீ இன்னைக்கும் 577 நாளாக அமெரிக்காவினுடைய billions and billions of dollars எல்லாம் வந்த பிறகும் அதை கண்டுபிடிக்க முடியல. கான்யூனிஸில் நேற்று வாங்கின அடியை பார்க்கும்போது நீ அந்த பணங்களை பிறக்க கூட உனக்கு போக்கு இல்லை. ஆனால் ஒரு பெரிய தாக்குதலை நாங்கள் பிளான் பண்ணிருக்கோம். பம்மாத்து காட்டலாம், நீ அதிகாரத்தில் இருக்கலாம். 97% இஸ்ரேலிய மக்கள் நெத்தன்யாகுவை விரும்பவே இல்லை என்பதை தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அதில் பென்னி கேன்ஸ் பழைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன தெரியுமா சொல்றாரு, இப்படிப்பட்ட பேச்சுகளெல்லாம் கேட்டு கேட்டு அலுத்து போய்விட்டோம், நமது போர் வீரர்கள் என்னோட ரத்தங்கள் வீணுக்கு விரயமாக்கப்படுகின்றன என்று சொல்லியிருக்கிறார். ஆக மொத்தமாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இராணுவ நோக்கர்கள், முன்னாள் இந்நாள் இராணுவ அமைச்சர்கள், இப்பொழுது இருக்கக்கூடிய தளபதி, களத்தளபதி எல்லோருமே இது முடியாது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் வீம்பு பிடிச்ச நெத்தன்யாகு போய் அழிவான், அதோடு இஸ்ரேலுடைய அழிவும் இருக்கும். அடுத்தால நேற்று காசா என்கிளேவ்ல, அதாவது காசா வளாகத்துக்குள்ளால பூந்து தாக்கியிருக்காங்க ஹமாஸ் போராளிகள். அதில் 2 இஸ்ரேலிய கமாண்டர்கள் இறந்திருக்கிறார்கள், 20 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அதே மாதிரி காசாவுக்கு உள்ளால எண்டராக இருந்த 2 புல்டோசரையும் 2 ஆர்மி வெஹிக்கிளையும் அடிச்சிருக்காங்க. நேற்று மட்டுமே நம்ம கணக்குப்படி குறையாம ஒரு 250 பேர் காயம்பட்டு இறந்தும் இருப்பார்கள். ஏன்னா ரஃபா வந்து இப்படியே எழுதுறான் எங்க இஸ்ரேலிய மீடியால, ரஃபாவை அப்படியே கான்யூனிஸுக்கு கொண்டு வந்து விட்டார்கள் என்று. அப்போ உனக்கு கொஞ்சம் இடம் அவகாசம் கொடுக்குறதெல்லாம் நீ அவங்க நினைக்கிற இடம் வரைக்கும் போவதற்கு தான். அதன் பிறகு அவர்கள் உன்னை சரியாக வைத்து காய்த்து விடுகிறார்கள், நீ இறந்து விடுகிறாய் என்பதுதான் உண்மை. அடுத்தால இவன் வழக்கமான தாக்குதலில் நேற்று 54 பேர் ஷஹீதாக இருக்காங்க. மொத்தம் இதுவரைக்கும் ஷஹீதானவர்கள் 5,52,567, காயம்பட்டவர்கள் 1,18,000 தாண்டி விட்டது. அடுத்தது நேற்று Nuseirat camp, Gaza, Khan Younis, Shujaiya, Beit Hanoun, East Jabalia இந்த இடங்களில் நேற்று குண்டுகளை போட்டு இருக்கிறார்கள். குழந்தைகள் சிலரும், பெரும்பாலும் குழந்தைகளும் பெண்களும் தான் இறக்கிறார்கள். ஒருவேளை ஆண்கள் எல்லோரும் ஹமாஸோடு சேர்ந்து விட்டார்களா என்பது தெரியவில்லை. அடுத்து வெஸ்ட் பேங்குக்கு வந்தால் நேற்று ஈஸ்ட் ஜெருசலமில் 150 பில்டிங்களை இடிச்சிருக்கான். அல் குஸ் திருப்பி அடிச்சதில் ஓடி போயிட்டான். ஆனால் பில்டிங்குகள் இடிஞ்சு போச்சுங்கிறது உண்மை. ஜெனின்ல அல் குஸ் கை ஓங்கி நிற்கிது, இப்போ உள்ளே போகிறதே இல்லை, ரெய்டு பண்ணுறதும் இல்லை. நூர் சம்ஸ் கேம்பு எல்லா மக்களும் வெளியில் போயிட்டாங்க, ஆனால் அதை சுற்றி தான் வாழ்கிறாங்க. அந்த மக்களுடைய உறுதியை பாராட்ட வேண்டும். இங்கே காசால இருக்கிறவங்க அலைக்கழிக்கப்படுகிறார்கள், அவர்கள் இன்னும் கொஞ்சம் விரிவான இடங்களில் பறந்து வாழுகின்றார்கள். அங்கேயும் அல் குத்ஸ் பிரிகேட்ஸ் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டி தான் வருகிறார்கள். அங்கே வெஸ்ட் பேங்கில் மேற்கரையை பொறுத்த வரைக்கும் இவனுடைய வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் பில்டிங் இடிக்கிறதோட நிற்கிது, அதுக்கு மேலே எதுவும் செய்ய முடியல. இந்த லட்சணத்துல தான் அவன் என்ன செய்யறான்னா, நான் வந்து ஒரு காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்க போறேன். இதுக்கு ட்ரம்ப் நேற்று ஒரு அடி கொடுத்துருக்கான். சும்மா ஒரு ப்ரெஸ் மீட்டை கூட்டி எல்லா அதிகாரிகளையும் விட்டு, எப்பா காசாவுக்கு உணவுப் பொருள் அனுப்பணுப்பா, நான் வந்து கேரண்டி கொடுக்குறேன், உணவெல்லாம் போடும், இல்லாமல் முடியாது. ஒருவேளை இது ஹூத்திஸ் கொடுக்குற அடியினுடைய தாக்கமா என்னன்னு தெரியல, I will feed Gaza Palestinians in Gaza அப்படின்னு இருக்கான். பாலஸ்தீன மக்களுக்கு உணவளிப்போன்னு அவன் எந்த நிமிஷம் வேணாலும் மாறுவான். ஆனால் அதை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், ட்ரம்ப் வந்து அமெரிக்காவின் உதவியோடு முழு ஆக்கிரமிப்புன்னு சொல்லும் போதே நான் காசா மக்களுக்கு உதவி செய்வேன் என்று அமெரிக்க உதவியோடு நான் தாக்குவேன் என்று நெத்தன்யாகு சொல்லும் போது நான் காசா மக்களுக்கு உதவி செய்வேன் என்று அவருக்கு ஒரு எதிர்ச்செக் வச்சிருக்காரு. உன் திட்டம்லாம் ஒன்றும் எடுபடாடாங்கிறதுக்கு ஒரு எதிர்ச்செக் வச்சிருக்காரு என்பதை மக்கள் சொல்கிறார்கள். அடுத்தது ஹூத்திஸ் நேற்று இஸ்ரேல் 30 ஜெட்டுகளை விட்டு பெரிய தாக்குதல் ஒன்றை நடத்தி விட்டதாக பீட்டி கொண்டது. ஆனா ஹூத்திஸோட அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, ஹுதைதா ஏர்போர்ட் நாங்க அப்போவே ஹுதைதா ஏர்போர்ட்டையும் போர்ட்டையும், அதாவது துறைமுகத்தையும் விமான இதையும் நாங்க வந்து தெளிவாக தான் வச்சிருந்தோம். கடைசியில இடிஞ்சது என்னன்னா ஒரு சிமெண்ட் ஃபேக்டரி, ஒரு சிமெண்ட் ஃபேக்டரிக்கு மேல 30 ஜெட்டை வச்சு குண்டு போட்டுட்டு நான் ரிவெஞ்சு பண்ணிட்டேன் அப்படி இப்படிங்கிறான். இதெல்லாம் எங்களை காசா மக்களுக்கு உதவி செய்வதிலிருந்து, காசாவில் வாடுகின்ற மக்களுக்காக சண்டையிடுவதிலிருந்து தடுக்கவே தடுக்காது. நாங்கள் இந்த ரிவெஞ்செல்லாம் எதிர்பார்த்ததுதான். நாங்கள் உடனே ஒரு ரிவெஞ்சுன்னு சொல்ல மாட்டோம், தொடர்ந்து தாக்குவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அடுத்து நேற்று தாக்குதல் நடந்த அந்த ஹுதைதா ஏரியால யூஎன் ஆர்கனைசேஷனை சேர்ந்த, ஐக்கிய நாடுகள் சபையை சேர்ந்த சிலர் மேற்பார்வையிட வந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தாக்கி இருக்கிறார். அவர்களை கொன்றுவிட்டு இவர்களை ஹூத்திஸ் தான் கொன்றார்கள் என்று சொல்லலாம் என்று நினைத்தாரா என்று தெரியவில்லை. ஆனால் அந்த 20 அட்டாக்கிலையும் 2 பேர் இறந்திருக்கிறார்கள், 42 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். ஃபுல் டீட்டெயில்ஸு இன்னும் வரலை. ஒருவேளை இந்த எண்ணிக்கை கொஞ்சம் கூடலாம். ஆனால் நேற்று ஹூத்திஸு திரும்ப தாக்குனால ரெண்டாவது ரன்வே பென்குரியன் ஏர்போர்ட்டில் அவுட்டு. இப்போ பென்குரியன் ஏர்போர்ட் மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள எந்த ஏர்லைன்ஸும் நாங்கள் இஸ்ரேலுக்குள்ளால ஆப்ரேட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதை தூக்கி பிடிக்கிற மாதிரி ஹூத்திஸோடைய humanitarian operations coordination centre in Sanaa வந்து உலகத்தில் உள்ள எல்லா சிவில் ஏவியேஷன் என்று சொல்லக்கூடிய விமான போக்குவரத்து, பயணிகள் விமான போக்குவரத்தை கையாளுகின்ற நிறுவனங்களுக்கும் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அதில் the international civil aviation centre, IATA என்ற இன்டர்நேஷனல் ஏர் டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன், இவர்களுக்கெல்லாம் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் ஒரு காம்ப்ரிஹென்சிவான முழுமையான ஒரு அட்டாக்கை இஸ்ரேலுடைய ஏர் ஸ்பேஸில் நடத்த போகிறோம். அதனால் நீங்கள் எந்த விமானமும் அங்கு வராமல் பார்த்து கொள்ளுங்கள், வந்தால் நாங்கள் பொறுப்பில்லை என்று எல்லோருக்கும் தகவல் சொல்லியிருக்கிறார்கள். அப்படியானால் இஸ்ரேலுடைய ஊடகங்களை சொல்லுது, ஒரு பெரிய தாக்குதலுக்கு ஹூத்திஸ் தயாராகிறார்கள், அதை தடுப்பதற்கு இங்க தட்டோ கிட்டோ அயன்டோமோ ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, அதனால ஹூத்திஸுடைய தாக்குதலை தாக்கு பிடிப்பதற்கு வழியே இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது ஹூத்திஸ் இன்னொன்று சொல்லியிருக்காங்க, நாங்கள் இனிமேல் இஸ்ரேலுக்கு எங்களுடைய ஏர் ஸ்பேஸை எதையும் பறக்க விட மாட்டோம், எந்த விமானம் போக்குவரத்து விமானத்தை பறக்க விட மாட்டோம். இதை யாரும் நம்பலைன்னா இலியாட் போர்ட், அதாவது ராஸ் ராஸ்ட்ரா என்று சொல்லக்கூடிய அந்த போர்ட்டை நாங்கள் நேவல் பிளாக்கேடு வந்த பிறகு இஸ்ரேல் அதை மூடிட்டு இன்னும் திறக்க முடியல. ஆரம்ப காலத்தில் நாங்கள் கொண்டு வந்த கடல் வழி தடையை தாண்டி அது இன்னும் திறக்க முடியவில்லை. தொடர்ந்து நாங்கள் தாக்கி கொண்டு இருந்தோம் இலியாட்டை. நான் கூட சொன்னேன், என்னடா நித்த இலியாட்டை தாக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு. அது இப்பொழுது ஒட்டுமொத்தமாக மூடப்பட்டிருக்கிறது.
அப்பொழுது ஈராக்கில் இருந்த இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸும் இலியாட்டை தாக்கியது, இலியாட்டை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டார்கள். அதே போல இப்போ ஹைஃபா, டெல்லவிவ், அஸ்கலான் இங்கே தொடுத்து மிசில்களை தாக்கி இருக்கிறார்கள். அதனால் மக்கள் எல்லாம் பதுங்கு குழியில் இருக்கிறார்கள். மக்களை பதுங்கு குழியில் வைத்துவிட்டு இஸ்ரேலோட பொருளாதாரத்தை நாசம் பண்ணிவிட்டு இவ்வளவு இன்னைக்கு ஆள் ஷார்டேஜ்னு யாரு ஹமாஸ் சொல்லலாம், எங்களுக்கு ஆள் ஷார்டேஜ்னு. ஒரு 23 லட்சம் மக்கள் இல்லை, ஒரு 2 லட்சம் மக்களை இப்போ இல்லாமல் ஆக்கியாச்சு. அந்த மக்களுக்கு இடையே இருந்து அவர்கள் ரெக்ரூட் பண்ணது ஆள் இல்லைன்னு சொல்லலாம். நீ 3,60,000 பேர் இருக்கிறார்கள், பார் பார் கேள் கேளுன்னு சொன்னவன் இப்போ இராணுவ தளபதி ஆள் இல்லையா, 60,000க்கு ஆள் இல்லைன்னு, அப்ப மீதி என்னாச்சுங்கிற கேள்வி அப்படியே இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.